தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நாராயணியப்பா தெருவில் சங்கத்தின் மாநில தலைவர் என் ஆனந்தகுமார் தலைமையில் மாநில துணை பொதுச் செயலாளர் எம் விஜயகுமார் முன்னிலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் பி சதீஷ் கவன ஈர்ப்பு உரையாற்றினார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்புகளில் இருக்கும் தாளாளர்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் மாநில பொருளாளர் எம் வெங்கடாஜலபதி நன்றி கூறினார். இனி நீங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தனியார் பள்ளிகளை வஞ்சிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, தொடர் அங்கீகாரத்தை வழங்கிடு. என்னாச்சு, என்னாச்சு? ஆர்டியில் மாணவர் படிக்கும் மாணவர்களை என்னாச்சு? விடுவித்திடு, விடுவித்திடு, உடனே ஆர்டி தொகையை விடுவித்திடு. என்னாச்சு, என்னாச்சு? இந்த வருட ஆர்டி சேர்க்கை என்னாச்சு? நசுக்காதே, நசுக்காதே, தனியார் பள்ளிகளை நசுக்காதே. அமைத்திடு, அமைத்திடு, தனியார் பள்ளிகளுக்கு நலவாரியம் அமைத்திடு. உயர்த்திடு, உயர்த்திடு, எட்டாம் வகுப்பு வரை தரம் உயர்த்திடு. அனுமதி கொடு, அனுமதி கொடு, டிடிசிபி எல்பிஐக்கு அனுமதி கொடு. ஏற்காதே, ஏற்காதே, T C இல்லாமல் மாணவர் சேர்க்கை ஏற்காதே. இயற்றிடு, இயற்றிடு, தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடு. தூண்டாதே, தூண்டாதே, எங்களை போராட தூண்டாதே.
முன்னேற்ற சங்கத்தினுடைய சார்பில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தைந்து இந்த இரண்டு கல்வியாண்டிற்கான ஆர்டிஇ தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. மேலும் ஆர்டியில் படிக்கக்கூடிய மாணவர்களின் நிலை அடுத்து என்ன செய்வது என்று புரியவில்லை. குறிப்பாக தனியார் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுடைய நலன் பாதுகாக்கப்பட தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். தனியார் பள்ளி தனியார் பள்ளிகளை பாதுகாப்பதற்காக தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும். ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை எட்டாம் வகுப்பு வரை தரம் உயர்த்த வேண்டும். T C இல்லாமல் எந்த சூழலிலும் மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க கூடாது. பத்தாண்டுகள் அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தினந்தோறும் புள்ளிவரம் கேட்பதை அரசு கைவிட வேண்டும். டிடிசிபி எல்பிஐ காரணம் காட்டி அங்கீகாரத்தை நிறுத்தக்கூடாது. குறிப்பாக கோயில் நிலங்களில் செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு டிடிசிபியிலிருந்து விலக்களிக்க வேண்டும். பெற்றோர்களிடம் எமிஸுக்காக ஓடிபி கேட்பதை அரசு கைவிட வேண்டும். தேங்கியுள்ள ரினிவல் ஃபைலை உடனடியாக வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அரசுக்கு வலியுறுத்தும் விதமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு உடனடியாக இதில் தலையிட்டு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வி இயக்குனர் அனைவரும் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி தனியார் பள்ளிகளுக்கு விடுவிக்க வேண்டிய ஆர்டிஇ தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். ரெண்டு ஆண்டுகளாக தனியார் பள்ளிகள் மிக சிரமத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட இயலவில்லை. வண்டி வாகனத்தை இயக்குவதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. உங்களுக்கு இந்த ரினிவல் பெறாத காரணத்தினால் எஃப்சி எடுப்பதில் பல சிரமங்கள் இருக்கிறது. எனவே அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த ஆர்டிஇ தொகையை விடுவித்து ரினிவலை உடனடியாக வழங்க வேண்டும் என இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அரசை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது makkal nayagam சேனலின் படைப்பாளரும் சங்கத்தின் மயிலாடுதுறை மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.